அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ நம்ம பாக்க போறது ஸ்லெப்டெஸ்ட் த்ரீ யூஜி டிஆர்வி பிசிக்ஸ்ல நம்ம ரெகுலரா டெஸ்ட் வச்சிட்டு இருக்கோம் அதுல இப்போ ஸ்லெப் டெஸ்ட் த்ரீ தான் பார்க்க போறோம் ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்து டெலகிராம் சேனல்ல இருக்கு இப்போ ஆன்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ண போறோம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தரலாம் ரிஜிட் பாடி இஸ் இன் மெக்கானிக்கல் இக்லிப்ட் எம் இஃப் அப்படின்னு கேட்டிருக்காங்க அதாவது ஒரு திண்ம பொருள் வந்து இயந்திர சமநிலையில் இருக்க வேண்டுமானால் எப்படி இருக்கணும்னு கேக்குறாங்க ஸோ சமநிலை ஈக்லிபிரியமில் இருக்கணும்னாலே அந்த ஆப்ஜெக்ட் என்னவாக இருக்கணும் ரெஸ்ட்ல இருக்கணுன்றது காமனாக நம்மளுக்கு தெரியும் இப்போ ரிஜிட் பாடி அப்படின்னும் போது நம்மளுக்கு ரெண்டு விதமான ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகும் ஈக்லிபிரியமாக இருக்கிறதுக்கு ஒன்று வந்து நார்மலாக ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸ் இன்னொன்று வந்து திருப்பு விசைன்னு சொல்லுவோம்ல அப்போ ரெண்டு அந்த ரெண்டு ஃபோர்ஸுமே ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஈக்லிபிரியமாக இருக்கும் சரிங்களா சரி கரெக்டான ஆன்சர் போத் நெட் ஃபோர்ஸ் அண்டு நெட் டார்க் ஆர் ஜீரோ கரெக்ட் தானே அதாவது நிகர விசை மற்றும் நிகர தேர்வு விசை ஆகிய இரண்டும் சுழியாக இருக்க வேண்டும் இதுதான் சரியான ஆன்சர் ஸோ நம்ம என்ன எழுதுவோம்னா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மட்டும் எழுதிடுவோம் நெட் ஃபோர்ஸ் மட்டும் எழுதக்கூடாது ஸோ ரிஜிட் பாடின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு விதமான ஃபோர்ஸும் இருக்கும் கரெக்டுங்களா வெளியே இருந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருந்தா இருக்கும் போது அந்த ஆப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணுவோம் நம்மளுக்கு ஈக்லிபடியத்துல இருக்கும் சரிங்களா நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாமா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க ஸ்டாட்டிக் ஆஃப் அ பாடி இம்ப்ளைஸ் அப்படின்னு கேட்குறாங்க ஸ்டாட்டிக்னா நிலையான ஒரு பொருளின் நிலை சமநிலை என்பது எப்போ இருக்கும்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து ரெஸ்டில் இருக்கும்போது ஓய்வு நிலையில் இருக்கும் போது தான் வந்து நிலை சமநிலை அப்படின்றது ஆக்ட் ஆகும் ஸோ அட் ரெஸ்ட் ஸோ இது கரெக்டான ஆன்சர் வந்து ஓய்வு நிலையில் இருப்பது இதான் கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா இந்த கண்டிஷன் ஃபார் rotational equilibrium ஆஃப் பாடி ஒரு திண்ம பொருளின் சுழற்சி சமநிலைக்கான நிபந்தனைன்னு கேட்டிருக்காங்க ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரொட்டேட் ஆகுதுனாலே அது மேல வந்து திருப்பு விசை செயல்படுதுன்னு இருக்கும் சரிங்களா அப்போ திருப்பு விசை வந்து ஜீரோவா இருக்கும் போது தான் ரொட்டேஷனல் ஈக்லிபிரியம் நடக்கும் இதே டிரான்ஸ்லேஷன் அதாவது இப்படி டிரான்ஸ்லேஷன் ஈக்விபியமாக இருக்கு அப்படின்னா டார்க் கிடையாதங்க எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸு சரிங்களா இப்போ நம்ம வந்து ஆங்கிலர் மொமெண்டம் கன்சர்வ்டு லீனியர் மொமெண்டம் கன்சவ்டுன்னு டாபிக் இருக்கும் அந்த டாப்பிக்கில் தான் இது வரும் ஓகே ரொட்டேஷ்னல் ஈக்லிபிரியமாக இருக்கணும்னா அதில் வந்து டார்க் டார்க்னா திருப்பு விசை வந்து ஜீரோவாக இருக்கணும் இதே ட்ரான்ஸ்லேஷன் நேர்கோட்டு இயக்கம் வந்து ஈக்லிபிரியத்தில் இருக்கணும் சமநிலையில் இருக்கணும்னா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எஃப் ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கணும் சரிங்களா இதுக்கு ஆன்சர் வந்து டவ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா இது பாருங்க அ சீசா ஆஃப் லென்த் ஃபோர் மீட்டர் இஸ் பேலன்ஸ்ட் அட் இட்ஸ் சென்டர் இப்போ ஒரு சீசா ட்ரா பண்ணிக்கலாம் ஓகேங்களா அதோட சென்டரில் வச்சுக்கோங்க இங்கே வந்து பேலன்ஸ் ஆகுது இதோட மொத்த லென்த் வந்து ஃபோர் மீட்டர் அப்போ இதுக்கு இது ரெண்டு மீட்டர் இது ரெண்டு மீட்டர்னு பிரிச்சுக்கலாம் சரிங்களா சென்டரில் அ சைல்ட் ஆஃப் டுவெண்ட்டி கேஜி சிக்ஸ் அட் ஒன் எண்டு இங்கே ஏன்னு வச்சுக்கலாம் ஒரு எண்டு பீனு இன்னொரு எண்டு வச்சுக்கலாம் இங்கே வந்து ஒரு சைல்டு உட்காந்துருக்கு அந்த குழந்தையோட வெயிட் வந்து டுவெண்ட்டி கிலோகிராம் ஓகேங்களா வேர் ஷுட் அ ஃபார்ட்டி கேஜி ஆஃப் மேன் சிட் ஃப்ரம் த சென்டர் டு பேலன்ஸ் அப்போ நாற்பது கிலோ இடையுள்ள ஒரு மனிதர் வந்து எங்கே உட்காந்தா இந்த சீசா வந்து பேலன்ஸ் ஆகாம இன் பேலன்ஸ் ஆகும்னு கேட்குறாங்க நல்லா இங்கே வச்சுக்கோங்க இங்கே வந்து ஒரு குழந்தை உட்காந்துருக்கு அப்போது இந்த எட்ஜில் வந்து மனுஷன் உட்காந்தாருன்னா நாற்பது கிலோ இடையுள்ள ஒரு மனுஷன் உட்காந்தாருன்னா என்ன நடக்கும்னா சீசா வந்து இவரோட வெயிட்டு கீழே போயிடும் இது வந்து மேலே வந்துடும் அப்போ ரெண்டு பேலன்ஸ் ஆகணும்னா என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேக்குறாங்க இதுக்கு ஃபார்முலா என்னன்னா தமிழ்லையும் சொல்லிடுறேன் பாருங்க நாலு மீட்டர் நீளம் ஒரு ஊஞ்சல் பலகை அதன் மையத்தில் தாங்கப்பட்டுள்ளது ஒரு முனையில் இருபது கிலோகிராம் எடையுள்ள சிறுவன் அமர்கிறான் பலகையை சமன் செய்ய நாற்பது கிலோகிராம் எடையுள்ள மனிதன் மையத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் அமர வேண்டும் ஸோ இதுக்குரிய ஃபார்முலா வந்து இதான் மொமெண்ட் சொல்லுவோம் m எம் ஒன் டி ஒன் இஸ் ஈக்குவல் டூ எம் டூ இன்ட்டு டி டூ சரிங்களா ஸோ இது எம் ஒனோட வேல்யூ என்னன்னா 20 டி ஒன் வந்து டிஸ்டன்ஸ் நம்ம சொல்லியிருப்போம் நாலு மீட்டர் நாலு மீட்டர்னும் போது சென்டர்லருந்து டூ ஈக்குவல் டூ அதே மாதிரி எம் டூ வந்து 40 இந்த டிஸ்டன்ஸ் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்கணும் D2 டூ ஸோ கேல்குலேஷன் நான் வந்து நோட்டில் செஞ்சு நான் டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கேன் பேப்பர் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ

is is m2 into d2 okay next question calculate the the net torque on a a rod of of meter length when a force of 10 newton is applied perpendicularly at one end while the other end while other fixed 2 meter நீளம் உள்ள ஒரு தண்டின் ஒரு மணி நிலைநிறுத்தப்பட்டுள்ளதா இந்த ரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு தண்டை எடுத்துக்கலாம் இதோட லென்த்து டூ மீட்டர் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சரிங்களா மறுமுனையில் பத்து நிகர விசை செங்குத்தாக செயல்பட்டால் செங்குத்துனா இந்த எஜ்ஜில் மேபி இப்படி இருக்கலாம் பெர்பண்டிகுலர் வந்து ஒன்று மேலே கூடி இருக்கலாம் கீழே கூடி இருக்கலாம் இங்க இருந்து செங்குத்தா வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து இது மேலே ஆக்ட் ஆகுதான் அதான் நிகர திருப்பு விசையை காண்கனு இங்கே வந்து ஃபிக்ஸாயிருக்கு நிகர திருப்பு விசையை காண்கன்னு கேட்டிருக்காங்க இங்கே ஃபிக்ஸடு அப்போ இந்த எட்ஜிலேருந்து நான் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது இந்த ஆப்ஜெக்ட் என்ன பண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ட்ரை பண்ணலாம் கரெக்டுங்களா மூவ் ஆகும் அப்போ இதை தான் நம்ம கேல்குலேட் பண்ணணும் இப்போ இது என்ன மோஷனில் இருக்கும் ரொட்டேஷன் மோஷன் மாதிரி இருக்குங்களா ஸோ ஃபார்முலா பார்த்துடலாங்களா ஸோ ஃபார்ம்லா வந்து எஃப் டவு இஸ் ஈக்குவல் டு இது வந்து ஒரு திருப்பு விசை தான் கேட்டிருக்காங்க அப்போ டவ் இஸ் ஈக்குவல் டு எஃப் கிராஸ் ஆர் அப்போது எஃப் ஆர் ஃபார்முலா சரிங்களா இதில் சைன் தீட்டா வந்து நைன்டி டிகிரி ஏன்னா பெர்பண்டிகுலராக கொடுத்துருப்போம் அப்போ தீட்டாவோட வேல்யூ வந்து நைன்டி டிகிரின் போது சைன் நைன்டியோட வேல்யூ ஒன்று ஸோ ஆன்சர் வந்து எஃப் இன்ட்டு தான் வரும் சரிங்களா அது கேல்குலேஷன் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் டெலகிராமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வாட்ஸ்அப்லேயும் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் அதையும் செக் பண்ணிக்கோங்க ஸோ ஈக்குவல் டு எஃப் இன்ட்டு ஆர் சைன் திட்டா வந்து வேல்யூ ஒன்னு சொல்லியாச்சு சைன் நைன்டி ஈக்குவல் டு ஒன்னு எஃபோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்ன்றதை மட்டும் யாரும் வச்சுக்கணும் ஆன்சர் வந்து 20, நியூட்டன் மீட்டர் சரிங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா இட்ஸ் டயாமீட்டர்னு கேட்டிருக்காங்க அதோட மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா என்ன இருக்கும்னா இது வந்து டெரிவேஷன்ல இருந்து இது கண்டிப்பா மனப்பானம் பண்ணிக்கணும் இட் இஸ் டூ பைவ் எம்ஆர் ஸ்கொயர் ஓகேங்களா மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா வந்து டூ பை ஃபைவ் எம்ஆர் ஸ்கொயர் நெக்ஸ்ட் அதாவது திண்ம கோலத்தின் விட்டத்தை பொறுத்த நிலைமை திருப்பு திறன் கேட்டிருக்காங்க ஃபார்ம்லாம் வந்து டூ பை ஃபைவ் எம்ஆர் ஸ்கொயர் நெக்ஸ்ட் கொஸ்டின் எடுத்துக்கலாம் மற்றும் ஆரம் ஆர் கொண்ட உள்ள உருளையின் அச்சை பொறுத்த நிலைமை திருப்புத்திறன் கேக்குறாங்க சரிங்களா நிலைம திருப்புத்திறன் உள்ளீரட்ச உருளை நம்ம அப்ப அதை பார்த்துட்டு ஸ்பியரு கோலம் வந்து உள்ளிரச்ச உருளை கேட்குறாங்க இதுவுமே வந்து ஃபார்முலா தான் இதையும் நீங்கள் நம்ம மனப்பாடம் தான் பண்ணணும் ஆன்சர் வந்து எம்ஆர் ஸ்கொயர் ஓகேவா ஸோ இந்த டெரிவேஷன் செஞ்சு பார்த்து ஃபைனல் ஆன்சர் இது எம்ஆர் ஸ்கொயர் சிலிண்டருக்கு ஆலோ சிலிண்டர் அது வந்து டூ பை ஃபைவ் எம்ஆர் ஸ்கொயர் இது ஒரு கம்பேரிஷன் மாதிரி வரும் அப்படி மனப்பாடம் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் விச் ஆஃப் தி ஃபால்யூங் ஹேர்ஸ் த ஹையெஸ்ட் மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியா எதுக்கு வந்து மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியா அதிகமாக இருக்கும் அப்படின்னா மாஸ் எம் ரேடியாஸ் ஆர் ரெண்டு ரெண்டுமே சேம் என் மூணு ஆப்ஜெக்ட் இருக்கு நம்ம சொன்னோம் அது எல்லாத்துக்குமே மாசும் ரேடியஸும் சேமா இருக்கும் போது மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியா அதிகமாக இருக்கும்னு கேக்குறாங்க எம் மற்றும் ஆரம் ஆர் சமமாக இருப்பேன் இவற்றில் எதுக்கு அதிக நிலைமை திருப்பு திறன் கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க சரியான ஆன்சர் வந்து ஸ்பெரிகல் செல் தான் கரெக்டான ஆன்சர் ஸ்பெரிகல் செல்லுக்கு தான் மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியா வந்து அதிகமாக இருக்கும் சரிங்களா நைன்த்து கொஸ்டின் பாருங்க எ சாலிட் ஸ்பியர் ஆஃப் மாஸ் ஃபைவ் கேஜி ஒரு ஸ்பியர் எடுத்துக்கோங்க அதோட மாஸ் வந்து ஃபைவ் கேஜி ரேடியஸ் வந்து டூ மீட்டர் ஹேஸ் அ மொமெண்ட் ஆஃப் எனர்ஜி அப்போ தான் நம்ம ஃபார்முலா பார்த்தோம் ஐந்து கிலோகிராம் நிறையும் இரண்டு மீட்டர் ஆரமம் கொண்ட ஒரு திண்ம கோலத்தின் நிலைமை திறன் ஃபார்முலா பார்த்தோம் என்னென்னா டூ பை ஃபைவ் எம் ஆர் ஸ்கொயர்னு பார்த்தோம் இல்லை எம்மோட வேல்யூ என்ன ஃபைவ் ஆர் வந்து டூ இப்போ டூ ஸ்கொயர் ஆயிருமா ஆல்ரெடி டூ பை ஃபைவ் இருக்கு ஆயிரும் ஆன்சர் ஆன்சர் வந்து எயிட் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் யூனிட்ஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க சம்டைம்ஸ் வந்து சென்டிமீட்டர் கொடுத்துருவாங்க அப்போ இதை நம்ம கரெக்டாக யூனிட் கரெக்டாக பார்த்து செக் பண்ணணும் வேல்யூஸும் பார்க்கணும் யூனிட்டும் பார்க்கணும் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா பயந்த ரேடியஸ் ஆஃப் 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 ரேடியஸ் டென் சென்டிமீட்டர் அபோட்டெட் சென்ட்ரல் ஆக்சிஸ்ன்னு கேட்டிருக்காங்க பத்து சென்டிமீட்டர் ஆரம்பில் ஒரு திரும உருளையின் அச்சை பொறுத்த சுழற்சி ஆரத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க சரிங்களா ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் கேல்குலேட் பண்ணுறதுக்கு ஃபார்முலா என்னன்னா கேஇஸ் ஈக்குவல் டூ ஆர் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ இதுதான் இதுக்கான ஆன்சர் ஓகேங்களா இதில் சக்ஷி பண்ணோம்னா ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க பத்து சென்டிமீட்டர்னு ரூ டூட வேல்யூ வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் ஃபோர் இதை டிவைட் பண்ணி கேல்குலேஷ் பண்ண கேல்குலேட் பண்ணோம்னா ஆன்சர் வந்து டிவைட் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன் அதை செக் பண்ணிக்கோங்க ஆன்சர் செவன் பாயிண்ட் ஜீரோ செவன் சென்டிமீட்டர் ஓகேங்களா டென்த்து கொஸ்டின் ஆன்சர் செவன் பாயிண்ட் ஜீரோ செவன் சென்டிமீட்டர் ஃபார்முலா நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க கேஇஸ் ஈக்குவல் டு ஆர் பை ரூட் டூ ஓகே நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா அடுத்து பாருங்கள் ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் இஸ் ஈக்குவல் டுன்னு கேட்குறாங்க கோண உந்த மாறுபாட்டு வீதம் எதற்கு சமம்னு கேட்குறாங்க ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் இஸ் டார்க்கு இதே ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் லீனியர் மொமெண்டம் அப்படின்னா அது வந்து ஃபோர்ஸு சரிங்களா அக்கார்டிங் டு நியூட்டன் செகண்ட்லாம் ஃபோர்ஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல் டு ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் மொமெண்டம் இதே ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் ஆங்குலர் மூமெண்டம் அப்படின்னா இது வந்து டார்க்கு தான் கரெக்டான ஆன்சர் ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாமா அடுத்த ஃபார்மில் பாருங்கள் ரொட்டேஷ்னல் கைனட்டிக் எனர்ஜி இஸ் கிவன் பை அதாவது சுழற்சி இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடுன்னு கேட்டிருக்காங்க சரிங்களா இது ஃபார்ம்லாம் வந்து ஹாஃப் ஐஒமேகா ஸ்கொயர் இதே வந்து இது வந்து ரொட்டேஷனலில் இருக்கும்போது கைனடிக் எனர்ஜியாக ஹாஃப் ஐஒமேகா ஸ்கொயர் இதே ட்ரான்ஸ்லேஷன் அதாவது நேர்கூட்டு இயக்கமாக இருக்குது சுழற்சி இயக்கம் இல்லாமல் ட்ரான்ஸ்லேஷன் நேர்கூட்டு இயக்கமாக இருந்துச்சுன்னா கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு ஹாஃப் எம் வி ஸ்கொயர் சரிங்களா இது ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர் இதுல ஐ அப்படின்றது எனர்ஜியாக வந்துடும் ஒமேகா அப்படின்றது டார்க் ஆகுது எக்ஸ்டர்னல் டார்க் வந்து ஆக்ட் ஆகலைன்னா இட்ஸ் ஆங்குலர் மொமெண்டம் என்னவா இருக்கும் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்கன்னா ஆங்குலர் மொமெண்டம் கொடுத்து டார்க் பத்தி கேட்டிருந்தாங்க சரிங்களா இப்போ இஃப் நோ எக்ஸ்டர்னல் டார்க் ஆக்ட்ஸ் ஆன சிஸ்டம் எக்ஸ்டர்னல் இப்போ ஆர்க்கே ஆக்ட் ஆகலைன்னா ஆங்குலர் மூமெண்டம் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் புற திருப்பு விசை செயல்படாத வரை ஒரு அமைப்பின் கோண உந்தம் என்னவாக இருக்கும்னா கான்ஸ்டன்ட் மாறிலியாக இருக்கும் நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள் த வீல் ஆஃப் ஐ டூ கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் யூனிட்டும் கேட்பாங்க மமௌண்ட் ஆஃப் எனர்ஜியோட யூனிட் அப்படின் போது ஃபார்முலா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் ஐஎஸ்இக்குவல் டு எம்ஆர் ஸ்கொயர் இப்போ எம்முக்கு வந்து கிலோகிராம் ஆறுன்னு போது மீட்டர் அப்போ மீட்டர் ஸ்கொயர் அதனால தான் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர்னு வருது

I டு ஃபோர் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் கொண்ட ஒரு பொருள் பத்து ரேடியன் per செகண்ட் வேகத்தில் சுழன்றால் அதன் சுழற்சி இயக்க ஆற்றலை காண்கன்னு கேட்டிருக்காங்க ஸோ சுழற்சி இயக்க ஆற்றல் வந்து என்ன சொல்லணும் ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர் சொன்னோமா கைனடிக் எனர்ஜி ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர் ஐயோட வேல்யூ என்ன ஃபோர் கொடுத்துருக்காங்க into இன்ட்டு ஃபோர் இன்ட்டு ஒமேகாவோட வேல்யூ 10 அப்போ டென் இன்ட்டு டென் ஓகேவா ஒன் டூ இஸ் டூ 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 சார் ஃபோர் ஆல்ரெடி டென் ஸ்கொயர் வந்து ஹண்ட்ரட் ஆயிரும் ஹண்ட்ரட் இன்ட்டு டூ ஈக்குவல் டு டூ ஹண்ட்ரட் ஓகே ஸோ டூ ஹண்ட்ரட் ஜூல் தான் கட்டணேன் ஆக்சர் நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள் பெர்பண்டிகுலர் ஆக்சிஸ் தியரம் இஸ் அப்ளிகபிள் பெர்பண்டிகுலர் ஆக்சிஸ் தியரம் எங்கே யூஸ் ஆகும்னா இது வந்து டூ டி பாடிஸ்க்கு லேமினர் டூ டி பாடிஸ்க்கு தான் யூஸ் ஆகும் செங்கு தச்சு தற்றம் எவற்ற பொருந்தும்னா சமதள டூ டி பொருளுக்கு தான்

ஸோ நைன்டீன்த் கொஸ்டின் பார்க்கலாம் மொமெண்ட் ஆஃப் எனர்ஜியா ஆஃப் அ டிஸ்க் அபவுட் இட்ஸ் டயமீட்டர்ஸ் டென் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் ஃபைண்ட் இட்ஸ் மொமெண்ட் ஆஃப் எனர்சியா அபவுட் அண்ட் ஆக்சிஸ் த்ரூ இட்ஸ் சென்டர் ஸோ சென்டர் வழியாக போகிறதும் ஒரு டிஸ்க் எடுத்துக்கலாம் ஓகேங்களா அண்ட் பெர்பெண்டிகுலர் டூ இட்ஸ் பிளேன் அப்போ ரெண்டுமே கேட்குறாங்க ஃப்ரூ டூ இட்ஸ் சென்டரும் அண்டுன்னு போது ஆட் பண்ணிக்கணும் ப்ளஸ் பெர்பெண்டிகுலர் டூ இயட்ஸ் பிளேனுன்னு கேட்குறாங்க சரிங்களா அப்போ ரெண்டுமே ஆட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும் ஒரு வட்டத்தட்டின் விட்டத்தை பொறுத்து நிலைம திருப்புத்திறன் கொடுத்திருக்காங்க அதன் மையத்தின் வழியாகவும் தளத்திற்கு செங்குத்தாகவும் செல்லும் அச்சை பொறுத்து நிலைம திருப்புத்திறனை கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க சரிங்களா ஸோ இதுக்குரிய ஃபார்ம்லாம் என்னன்னா ஸோ இது வந்து பெர்பண்டிகுலர் ஆக்சிஸ் தியரத்துல இருந்து எடுத்துடலாம் ஃபார்ம்ல பாருங்க ஐஎஸ்எட் ஈக்குவல் டு ஐஎக்ஸ் பிளஸ் ஐஒய் சரிங்களா இது இந்த ஐஎக்ஸ் அப்படின்றது அந்த விட்டத்தின் வழியே செல்வது அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா மையத்தின் வழியாக செல்றது இந்த ஐஒய் அப்படின்றது இந்த பெர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் ஐஇ செட் கேல்குலேட் பண்ணிடலாம் இது ரெண்டுமே சேம் தான் அப்போ டென் ப்ளஸ் டென் வந்து என்ன கிடைக்கணும் நம்மளுக்கு டுவெண்ட்டி கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் வந்து ட்வெண்ட்டி கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் இன் பியூர் ரோலிங் த வெலாசிட்டி ஆஃப் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் வித்வுண்டஸ் கேட்குறாங்க அதாவது தூய உருளுதலில் தரை உடனான தொடும் புள்ளியின் திசை வேகம்னு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட் நான் ஒரு வந்து ஃபிளோர் நான் டிரா பண்ணிக்கிறேன் இதுக்கு மேல நம்ம ரோல் ஆக போகுது ஒரு வீல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த வீல் வந்து இங்கே இது ஏன்னு வச்சுக்கலாம் இந்த இடத்துல இருந்து இந்த வீல் வந்து ரோல் ஆகி மூவ் ஆகுது இப்படி வச்சுக்கலாம் பாத்தீங்களா பீன்ற இடத்த இதை வச்சுக்கலாம் அப்போ என்ன பண்ணதுன்னா ஏல இருந்து பிக்கு ரோல் ஆகி போகும்போது ஃபார்வேர்ட் டைரக்ஷன்ல ஒரு வெலாசிட்டி திசை வேகம் செயல்படுது முன்னோக்கி ஒரு திசை வேகம் நேர்கோட்டு திசை வேகம் ஒன்று செயல்படும் சரிங்களா இது ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் வந்து இது பாருங்க அப்படி ரோல் ஆகும்போது இந்த சர்க்குலர் பாத்தில் அந்த ரொட்டேஷன் பாத்தில் வந்து ஒரு வெலாசிட்டி திசைவேகம் வந்து செயல்படும் கரெக்டுங்களா வெலாசிட்டி ஒன்று செயல்படும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் இந்த இடத்துல பார்க்கும்போது நல்லா பாருங்க இந்த இடத்துல இது ரெண்டும் டச் பண்ணுற இடத்துல ஏர்போட்டு திசை வேகம் இருக்கும் அதுக்கு ஆப்போசிட் டெரக்ஷனில் நம்மளுக்கு ஆங்குலர் வெலாசிட்டி செயல்படும் சரிங்களா அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும் கேன்சல் ஈச் அதர் அப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அந்த தொட புள்ளியில கிரவுண்டில் வெலாசிட்டி வந்து ஜீரோவாக இருக்கும் இதே மேலே இந்த அப்பர் டாப்பில் பார்க்கும்போது வெலாசிட்டி வந்து டூ டைம்ஸு விசிஎம்மாக இருக்கும் இந்த நேர்கட்டி வேகம்னு சொன்னோம்ல அதுக்கு வந்து டூ டைம்ஸ் இரண்டு மடங்கு பெருக்கர் இருக்கும் இந்த கிரவுண்டில் அந்த டச் பண்ணுற இடத்துல கொஸ்டின் நல்லா படிக்கணும் அந்த டச் பண்ணுற இடத்துல இது வந்து ஜீரோவாகிடும் சரிங்களா தான் ஸ்லிப் ஆகாமல் அந்த ஆப்ஜெக்ட் இருக்கும் ஓகே இது ஒரு கண்டிஷன் கேட்பாங்க ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்கும்போது அந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டில் வெலாசிட்டி ஜீரோவா இருக்கும் அந்த தொடும் புள்ளியில் தொடும் புள்ளியில வந்து திசை வேகம் ஜீரோவாக இருக்கும் அப்படின்றது தான் ஆன்சர் ரெண்டு விதமாகவும் கொஷின் கேட்கலாம் நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம் த டோட்டல் கைனட்டிக் எனர்ஜி ஆஃப் அ ரோலிங் பாடி இஸ் த சம் ஆஃப்னு கேட்குறாங்க டோட்டல் கைனட்டிக் எனர்ஜி ஆஃப் த ரோலிங் பாடி இஸ் த சம் ஆஃப் உருளும் ஒரு பொருளின் மொத்த இயக்க ஆற்றல் அப்போ ஒரு பொருள் இயங்குதுன்னா நான் சொல்லியிருக்கோம் ரெண்டு விதமான ஆற்றல் செயல்படுன்னு சொல்லியிருக்கோம் ஒன்று வந்து நேரடியாக ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து ட்ரான்ஸ்லேஷன் ஒன்று வரும் இன்னொன்று வந்து இப்படி ரொட்டேஷன் ஆகும் கரெக்டுங்களா ஸோ அதான் கரெக்டான ஆன்சர் என்னென்னா ட்ரான்ஸ்லேஷன் அண்டு ரொட்டேஷனல் கைனட்டிக் எனர்ஜி இது வந்து இடப்பெயர்வு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போகிற இடப்பெயர்வு மற்றும் சுழற்சி இப்படி ரொட்டேட் ஆகுதா அப்போ சுழற்சியும் ஆகுதா சுழற்சி இயக்க ஆற்றல் இருக்கும் இடப்பெயர்வு இயக்க ஆற்றலும் இருக்கும் நெக்ஸ்ட் கொஷின் பத்தாமா டுவெண்ட்டி த்ரீ பாருங்கள் அ பாடி ரோல்ஸ் வித்தவுட் ஸ்லிப்பிங் ஆல்ரெடி நம்ம பார்த்தா அதே கொஷின் தான் அ பாடி ரோல்ஸ் வித்தவுட் ஸ்லிப்பிங் இஃப் த வெலாசிட்டி ஆஃப் த சென்ட் ஆஃப் மாஸ் விசிஎம் அந்த வெலாசிட்டி வந்து சென்ட்ரஃப் மாஸை பொறுத்து என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க ஒரு பொருள் நழுவாமல் உருளை வேண்டுமானால் அதன் நிறை மைய திசை வேகம் எதற்கு சமமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க கரெக்டுங்களா ஸோ இது கரெக்டான ஆன்சர் வந்து ஆர் ஒமேகா வெய்எஸ் ஈக்குவல் டு ஆர் ஒமேகா ஓகே ஆனால் என்ன ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும் அதையும் இங்கே வச்சுக்கோங்க ஸ்லிப் ஆகாமல் இருக்கணும்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும் அ சாலிட் ஸ்பியர் ஆஃப் டூ கேஜி ரெண்டு கிலோகிராம் ரோல்ஸ் வித் வெலாசிட்டி டென் மீட்டர் செகண்ட் ஃபைண்ட் இட்ஸ் டிரான்ஸ்லேஷன் கைனட்டிக் எனர்ஜின்னு கேட்டிருக்காங்க ட்ரான்ஸ்லேஷன் கைனட்டிக் எனர்ஜினா ஹாஃப் எம் வி ஸ்கொயர் தமிழ்லையும் பார்த்துடலாம் இரண்டு கிலோகிராம் நிறையுள்ள திண்ம கோலம் பத்து மீட்டர் செகண்ட் வேகத்தில் உருள்கிறது இதன் இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் கேட்டிருக்காங்க அப்போ வந்து ஃபார்மில் வந்து ஹாஃப் எம் வி ஸ்கொயர் சொல்லிட்டோம் அப்போ ஹாஃப் வேல்யூ என்ன மாசு நிறை டூ வி ஸ்கொயர் திசை வேகம் வந்து பத்து பத்து ஸ்கொயர் டூ டூ கேன்சல் ஆயிடும் ஆன்சர் வந்து ஹண்ட்ரட் ஸோ இது யூனிட் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க ஜூல் தான் இதுக்கு எனர்ஜி குறிய யூனிட் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் ஆஃப் மாஸ் ஒன் கிலோகிராம் ரோல்ஸ் வித் வெலாசிட்டி டூ மீட்டர் பெர் செகண்ட் ஃபைண்ட் இட்ஸ் டோட்டல் கைனட்டிக் எனர்ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஃபார்முலாவும் கொடுத்துருக்காங்க ஐஎம்ஆர் ஸ்கொயர்னு ஒரு கிலோகிராம் நிறையுள்ள ஒரு வளையம் ரெண்டு மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் உருள்கிறது சரிங்களா அதன் மொத்த இயக்க ஆற்றலை காண்கன்னு கேட்டிருக்காங்க ஆற்றலுக்குரிய ஃபார்ம்லா வந்து கைனட்டிக் எனர்ஜி இ ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேஷன்ல மூவ் ஆகுமா அப்போ ஹாஃப் எம் வி ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா வந்துடும் ஹாஃப் எம் வி ஸ்கொயர் ப்ளஸ் அதுக்கடுத்து என்ன இருக்குன்னா அந்த வளையம் சுத்துதா அப்போ அதுக்குரிய ஃபார்ம்லா வந்து ஹாஃப் எம் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர்னு வரும் சரிங்களா அப்போ இதுலேருந்து ஹாஃப் எம் வி ஸ்கொயர் எடுத்துட்டோம்னா இது காமன் ஃபார்முலா சொல்லிடுறேன் கைனடிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு ஹாஃப் எம் வி ஸ்கொயர் இன்டூ ஒன் பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் சரிங்களா ரிங்குன்னு எடுத்துட்டோம்னா இந்த கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வந்து ஜீரோ சரி கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வந்து ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன் என்னவாயிடும் டூ ஆகிடும் சரிங்களா டூ ஆயிடுச்சுன்னா ஹாஃப் இன்ட்டு எம் வி ஸ்கொயர் இன்ட்டு டூ இந்த டூவும் இந்த டூவும் கேன்சல் ஆகிரும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஹா பெரிய எம் வி ஸ்கொயர் தான் கிடைக்கும் எம்பி ஸ்கொயரோட வேல்யூ எம் இன்ட்டு வி ஸ்கொயர் எம்மோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க ஒன்று வி ஸ்கொயர் அப்போ டூ ஸ்கொயர் அப்போ என்ன கிடைக்கும் நாலு இதான் கரெக்டான ஆன்சர் ஸோ நாலு ஜூல் தான் கரெக்டான ஆன்சர் ஓகே ஃபார்ம்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் செகண்ட் லா ஆஃப் ஏரியா இஸ் கான்சிக்வன்சஸ் ஆஃப் த கன்சர்வேஷன் ஆஃப் டேஷ்னு கேட்டிருக்காங்க இது பாருங்க கெப்லர் இரண்டாம் விதிப்படி பரப்பு விதி எதன் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னு சொல்லுவாங்க இத்தான கெப்லர் செகண்ட்லா அதாவது ஈக்குவல் டிஸ்டன்ஸில் அந்த வெலாசிட்டி வந்து ஈக்குவலாக போகுன்ற மாதிரி சொல்றது தானே செகண்ட்லா அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து இந்த ரொட்டேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்போ வந்து ஆங்குலர் விளாசிட்டி ஆங்குலர் மூமெண்ட்டை பற்றி தான் பேசும் ஸோ ஆங்குலர் மூமெண்டாம் லாஸ் ஆஃப் ஏரியா வந்து ஆங்குலர் மூமெண்ட்டத்தை பற்றி சொல்லுவோம் நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் அக்கார்டிங் டு கெப்ளர் த ஆர்பிட் ஆஃப் பிளானட்ஸ் அரௌண்ட் த சன் ஆறுன்னு கேட்குறாங்க ஆர்பிட் ஆஃப் த பிளானட் அரவுண்ட் த சன் வந்து என்னவாக இருக்கும் எலிப்டிக்கலாக இருக்கும் இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்டு நீள்வட்ட பாதையில் தான் சுற்றும் கெப்லரின் கூற்றுப்படி சூரியனை சுற்றும் கோள்களின் சுற்றுப்பாதை நீ நீள்வட்டம் நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க கெப்ளஸ் தேர்ட் லா ஸ்டேட்ஸ் தட் த ஸ்கொயர் ஆஃப் த ஆர்பிட்டல் பீரியட் டி ஸ்கொயர் இஸ் ப்ரொபோர்ஷனல் டூ ஸோ இந்த தேர்ட் லா என்ன சொல்லணும்னா டி ஸ்கொயர் இஸ் ஏ கியூப் செமி மேஜர் ஆக்சிஸோட கியூபுக்கு ஈக்குவலாக இருக்கும் அந்த கெப்ளரின் மூன்றாம் விதிப்படி டி ஸ்கொயர் எதற்கு நே தகவல் இருக்குன்னா ஏ கியூப் இதான் கரெக்டான ஆன்சர் டி ஸ்கொயர் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஏ கியூப் ட்வெண்ட்டி நைன்த் கொஸ்டின் பார்க்கலாமா த ரேஷியோ ஆஃப் த ஆர்பிட்டல் ரேடியோ ஆஃப் டூ பிளானெட்ஸ் ரெண்டு பிளானட் எடுத்துருக்கோம் அதோட ஆர்பிட்டல் ரேடினா ஏ கொடுத்துருக்காங்க ஏவோட வேல்யூ ஏஇன் ஒன்று ஈஸ்ட்டு போறினேன் பையந்த ரேஷியோ ஆஃப் த பீரியட் கேட்குறாங்க அப்போ டி ஒன் பை டி டூ டீயோட டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனல் டூ ஏ க்யூப் அப்போ ஏ க்யூப் ஏ ஒன் க்யூ பை ஏ டூ க்யூப் அதோடய வேல்யூவா சர்செக் பண்ணிடலாமா ஏ ஒன் க்யூப்னா ஒன் க்யூப் பை ஏ டூ க்யூப்னா ஃபோர் க்யூபு அப்போ ஒன் கியூ பை ஃபோர் கியூ ஒன் பை சிக்ஸ்டீன் ஃபோர் சார் சிக்ஸ்டி ஃபோர் ஒன் ஈஸ்ட்டு ஒன் பை சிக்ஸ்டி ஃபோர்னா ஒன் ஈஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபோர் இதுதான் கரெக்டான ஆன்சர் ஓகே ஸோ ஃபார்முலா தான் ரொம்ப முக்கியம் அதில் கொஸ்டின் பாருங்கள் இஃப் அ பிளானட் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சன் பிகம்ஸ் ஃபோர் டைம்ஸ் இட்ஸ் ஒரிஜினல் டிஸ்டன்ஸ் த இட்ஸ் ஆர்பிட்டல் பீரியட் இன்க்ரீசைஸ் பை த ஃபேக்டர் ஆஃப்னு கேட்குறாங்க சூரியனிலிருந்து ஒரு கோலின் தொலைவு கொடுத்துருக்காங்க அதன் அசல் தொலைவை போல் நாலு மடங்கு அப்போ ஒன் ஈஸ்ட் நாலுன்னு வச்சுக்கோங்க அதன் சுற்றுக்காலம் எத்தனை மடங்கு அதிகரிக்கும் இதே பாயிண்ட் தான் டி ஸ்கொயர்ஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ஏ க்யூபு டி இஸ்வல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ கியூபு அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏவோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருவாங்க ஃபோர் கியூப்னு கொடுத்துருக்காங்க ஓகே ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர் கியூப் இந்த என்ன கிடைக்கும் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ்டி ஃபோரோட வேல்யூ எயிட் வந்து வந்து ஆன்சர் தான் பண்ணிருக்கோம் எல்லாம போட்டுருக்கேன்மோட டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க டெலிகிராம் ஜாயினோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன் கமெண்ட் பாக்ஸ்லயும் அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு நம்ம டெலிகிராம் சேனல்ல எப்படி ஜாயின் நிறைய பண்ணணும் இருக்கு அதில் நிறைய நிறைய டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க நம்ம டெய்லி நம்மளுக்கு டெஸ்ட் கண்டக்ட் இருக்கோம் மேபி டென் கொஸ்டின் சம்டைம்ஸ் வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா அது வந்து டெய்லி நீங்கள் படிச்சுட்டு அப்படியே டெஸ்ட் எழுதுகிற மாதிரி அதை டாபிக் வந்து மறக்கக்கூடாது அந்த டாப்பிக்கில் என்ன நல்லா கொஸ்டின் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட் மாதிரி தான் நம்ம எப்படி ஒரு யூனிட் படித்ததுமே பேக்ரவுண்ட் புக்கு பின்னாடி சில கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அதுக்காக கொடுக்கற மாதிரி தான் நான் டெய்லி டெஸ்ட் கொடுக்குறேன் இந்த ஸ்லிப் டெஸ்ட் வந்து சில டாப்பிக்ஸை கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இதில் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ